ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி உழைப்பாளர் தினம் மே 1. அனைவருக்கும் உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லீவு, அதனால் மக்களே வெயில், ஐயோயோ சான்ஸே இல்லை மக்களே. ரயில்வே ஸ்டேஷன் தான் போயிட்டுருக்கேன். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Kanchipuram காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ அதுக்கு தான் ட்ரெயினில் போக போகிறோம். 1:55க்கு ட்ரெயின். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைம் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் 1:35 ஆயிடுச்சு மக்களே. சரி ஓகே, உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆல்ரெடி உள்ள பயங்கர கூட்டம் இருக்குன்னு பார்த்தா பரவாயில்ல, காலியாக தான் இருக்குது. மக்களே டிக்கெட் எடுத்தாச்சு, வாங்க நம்மளோட பிளாட்ஃபார்ம் பார்த்து போவோம். மக்களே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சாச்சு. இப்போ மக்களே வெயில், ஐயோ சான்ஸே இல்லை மக்களே, அடி மண்டையை பொழக்குது
ஒரே கச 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 கசன்னு இருக்கு.
மக்களே. நம்மளோட பிளாட்ஃபார்ம் 4ல் தான் ட்ரெயின் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நம்மளோட ட்ராக்கில் வந்தாச்சு. ட்ரெயினுக்காக வெயிட்டிங். Tambaram railway station. என்னடா இவன் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி சொல்கிறான்னு நினைக்கிறேன், டக்குன்னு அப்படி தான் வாயில் வந்துச்சு. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் மக்களே வருது.
சிம்பிள் வேஸ் ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
மக்களே ட்ரெயின் வருது. மக்களே ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுச்சு. இதுக்கப்புறம் நேராக Kanchipuram செங்கல்பட்டு போயிட்டு அங்கேருந்து ட்ராக் மாறி Kanchipuram போவோம். எப்படியும் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும் மக்களே. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு பரனூர் கிட்டே வந்துட்டோம். இங்கே ஒரு லேக் வியூ இருக்கும் மக்களே, சும்மா வேறு லெவலில் இருக்கும். அந்த லேக் வியூ எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரெயின் மூவ் பண்ணும் போது காட்டுறேன்
சத்தி.
பாருங்க மக்களே. லேக் வியூவை சும்மா செம்மையாக இருக்கும் மக்களே. இந்த வெயிலுக்கு அப்படியே குளிச்சோன்னா செம்மையாக இருக்கும். ஆனால் அது எவ்வளோ சாக்கடை கலக்கிறதுன்னு தெரில.
இடம் எப்படி இருக்கு பச்சி?
இங்கே பாருங்கள் மக்களே, அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற இடத்துலலாம் எறா வளர்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு இதெல்லாம் தெரியாது. பட் ஆனால் கேள்விப்பட்டப்போ அதெல்லாம் எறா விட்டு எறா பண்ணையில் வளர்ப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பாருங்கள் மக்களே, மழை தண்ணி வா சான்ஸே இல்லை மக்களே. எங்கள் அண்ணனுக்கு இந்த வியூ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவான் அடிக்கடி. செங்கல்பட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உட்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டே இதை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குன்னுவான், அடிக்கடி சொல்லுவான். வெயிலில் அந்த கொக்கு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் மக்களே. அவ்வளோதான் மக்களே, செங்கல்பட்டு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1:45க்கு நம்ம டிக்கெட் எடுத்தோம். அதே மாதிரி டைம் பாருங்கள், மணி 2:45. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு கரெக்டாக ஒரு 1 ஹவர். செங்கல்பட்டில் ஒரு 10 மினிட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளை Kanchipuram த்தில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும் காமாட்சி அம்மன். அதையும் உங்களுக்கு ஃபர்தராக சொல்கிறேன் நான் வரும்போது.
மக்களே, செங்கல்பட்டுலேருந்து Kanchipuram போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் மக்களே. வாழைத்தோப்பு, இதெல்லாம் வாட்டர் மெலன் மக்களே. எம்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் வாட்டர் மெலன். இங்கேருந்து பாருங்கள், அந்த கோயிலோட கோபுரம் தெரியும் மக்களே, காமாட்சி அம்மன் கோயிலோட கோபுரம். ப்ளஸ் அந்த சுற்றி அங்கே உள்ள பெருமாள் கோயிலோட கோபுரம் கூட தெரியும் மக்களே. செம்மையாக இருக்கும் அந்த ட்ரெயின் வியூ.
மக்களே, இந்த காஞ்சி கிழக்கில் இல்லை, Kanchipuram சொல்லி தனியாக ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு ஸ்டாப் வரும், சாரி பஸ் ஸ்டாப்ன்ற ரயில்வே ஸ்டேஷனு. அந்த ஸ்டேஷனில் இறங்குனீங்க அப்படின்னா நமக்கு வந்து கோயில் கிட்ட, அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி. மக்களே, இந்த ஸ்டேஷன் அடையாளத்துக்கு இந்த மாதிரி நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாகு பாருங்க, இந்த இது அடையாளத்துக்கு வச்சுங்க. மக்களே, இந்த ஸ்டாப் தான் நம்ம இறங்கணும். இங்கே இறங்கணும் அப்படின்னா இங்கே இறங்கிட்டு இந்த கேட் இருக்கு இல்லையா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Kanchipuram ஸ்டேஷன் இறங்கிட்டோம். இறங்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் இது இல்லை, செகண்ட் பிளாட்ஃபார்ம் நிறுத்தினாங்க அப்படின்னா அதுமாரி அப்படியே ஏறி இப்படி வந்துடுங்க மக்களே. அங்கேருந்து வெளியே நடந்து வந்தீங்க அப்படின்னா இதான் என்ட்ரன்ஸு வெளியே போகிறதுக்கு. இதுலேருந்து என்ட்ரன்ஸ் போனீங்க அப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கரெக்டாக 1 கிலோமீட்டரில் நமக்கு காமாட்சி அம்மன் கோயில் வந்துடும். இங்கேருந்து உங்களுக்கு அட்ரஸ் தெரில அப்படின்னா கூட மேப்பில் போட்டிங்க அப்படின்னா அது கரெக்டாக காட்டும். மக்களே, ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா இதுதான் இந்த ரோடு தான். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேர் ஆட்டோ கூட இருக்குது. இங்கேருந்து சேர் ஆட்டோவில் 10 ரூபா தான் சொன்னீங்க. இது அப்படியே பேக் சைடு காரெல்லாம் வந்தாங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த பக்கம் கார் பார்க்கிங்கு, இது தனியாக டோக்கனும் போடுவாங்க. இவர் தான் மக்களே உங்களை பிடிச்சி டோக்கன் போட்டுருவார்.
மக்களே. எல்லா கோயிலும் இருக்க மாதிரி இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக கடை தான் மக்களே. சாமி ஃபோட்டோ, குழந்தைங்க சொப்பு இந்த பக்கத்தில் இந்த பக்கம் போய்
வாயேன், அப்படியே ஜாலியா பைக்ல போலாம்.
ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு.
ஓகே கேட்பேன்
என்ன பண்ணலாம்?
மக்களே. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம காமாட்சி அம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இல்லை, இதான் மக்களே உள்ளே போகிற க்யூவு. இது வெளியே வந்தீங்க அப்படின்னா இங்கே செப்பல் போகிற டோக்கன் இருக்கும். இங்கே போட்டுட்டு அப்படியே நம்ம நேராக கோயிலுக்குள்ளே போயிடலாம் மக்களே. சரிங்க மக்களே, இப்போ நான் கோயிலுக்குள்ளே போகிறேன். உள்ளே போய் உள்ளே ஃபோன் அலோடு இல்லை, நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லபடியாக அம்மனை தரிசிச்சுட்டு வந்துட்டோம். பயங்கர தரிசனம், அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே வீடியோ எடுக்க அலோடு இல்லை, ஸோ அந்த ரீசனால் எடுக்க முடியல. நல்லா தரிசனம் மக்களே. அப்படியே முடிச்சுட்டு கோயிலை சுற்றலான்னு வெளியே வந்தோம். வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உட்காந்து ஃபேமிலியோட இங்கே உட்காந்து நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே மனசை சாந்தியாக வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும் மக்களே. இந்த இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ரண்ட்டில் இங்கே தெரியுதா, இங்கே வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த டைமில் மட்டும், மதியானத்தில், காலையில் வந்தீங்கன்னா அந்த டைமு, ஆனால் ஈவினிங் மேலே ரொம்ப. இப்போ நான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து 5 கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு ஏறினேன். நீங்கள் வந்து பிரசாதம் வச்சுட்டு ஃபேமிலியோட குழந்தைங்களோட நிம்மதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் போய். இல்லை, நான் சொன்னல மக்களே பிரசாதம் கொடுப்பாங்கன்னு, பிரசாதம் கொடுக்குறாங்க பாருங்கள்
சோறு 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 சோறு.
மக்களே. பாருங்கள், இது என்ன சாப்பாடு? புதினா சாதமா? இந்த வியூவை பாருங்கள். இந்த குளம் சரியான குளம் மக்களே, செம்மையாக இருக்கும். சுற்றி 4 பக்கமும் கோபுரம் தான், செம்மையாக இருக்கும் மக்களே. இந்த வியூ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும் மக்களே. இது நேராக கோபுரத்துக்கு பேக் சைடில் இது. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி மக்களே.